வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து ரெண்டு ட்ரையல் நம்பர் சரியாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result ஐநூற்றி ஆறு நூறு. ஓகேங்களா? ஸோ நூறுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் நம்ம அழகாக பாஸ் பண்ணிக்கிறோம். ஆல் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே நமக்கு சைபர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டபுள்ஸில் வந்ததுனால ரெண்டு போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஒரு சைபர் வந்து பி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு சைபர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பிசி டபுள் சைபர் நம்ம அப்படியே சூப்பராக வின்னிங் கொடுத்துட்டோம். ஸோ வந்து ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் ஏ போர்ட்லேயும் சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், பி போர்ட்லேயும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ரெண்டில் ஏதோ ஒரு ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி நூறு ரிசல்ட்டுக்கு நம்ம டார்கெட் பண்ணதில் சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டார்கெட் நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். ஸோ பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி result நூறு. ஓகேங்களா? ரெண்டு சைபர் வந்திருக்கு. நான் ஏ போர்ட்லையும் பாருங்கள் சைபர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். பி போர்ட்லையும் ஒரே நம்பர் தான், சைபர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆல் போர்ட்லையும் நம்ம சைபர் தான் கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நூறு ரிசல்ட்டுக்கு சைபர் நமக்கு இருபது இருபத்தோரு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம சூப்பராக டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை வந்து பெண்டிங் நம்பரில் பி போர்டில் சைபர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி டபுள்ஸ் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நேற்று அடிச்ச ஒன்றா நம்பர் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நம்ம வந்து சைபர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். அது ரெண்டு சைபர் வந்துருச்சு. சைபர் அஞ்சு ஐம்பது தொண்ணூறு இருபது சைபர் மூணு முப்பது சைபர் ஒம்பது சைபர் ரெண்டுன்ட்டு எல்லா சைபர் கூட மேட்ச் பண்ணோம். நம்ம கொடுத்த எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை. மை டார்கெட்லேயும் அப்படி தான் சைபர் ரெண்டு இருபதும் சைபர் ஒம்பது தொண்ணூறு மேட்ச் பண்ணேன். அதுவும் நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சைபர் அஞ்சாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் உள்ள ரெண்டு நம்பர் நமக்கு அற்புதமாக வந்து வின்னிங் கிடச்சிருக்குது. டபுள் ஹிட்டு நமக்கு ஜீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. நீங்கள் ஆல் போர்டில் சைபரையும் அஞ்சாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் சைபர் வந்து ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கும். நீங்கள் நூறு ரிசல்ட்டுக்கு சைபர் நமக்கு பி போர்ட்லையும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது, சி போர்ட்லையும் நமக்கு டபுள்ஸில் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ரெண்டு போர்டு அழகாக நீங்கள் தட்டி தூக்கியிருப்பீங்க. அது பிசிஏ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைபர் சைபர் தான். ஸோ வந்து அற்புதமான ஒரு வெற்றி. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன். ஸோ இதில் வந்து ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஸோ இன்றைக்கி வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைபர். ஓகேங்களா? நம்ம சைபர் ரெண்டு சைபர் ஒம்பது சைபர் அஞ்சு ஐம்பது தொண்ணூறு இருபது சைபர் மூணு முப்பது அப்படின்னு எல்லாத்தையும் வளைச்சி வளைச்சி வச்சுருந்தோம். ஆனால் வந்தது ரெண்டு சைபர். இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி அஞ்சு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அழுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only. Friends, இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஏ போர்டில் நாலு வந்து இருபது நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கும் சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தோரு நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து பதினேழு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பெண்டிங் டார்கெட் மட்டும்தான். நம்ம சி போர்டில் ஏழு, பி போர்டில் எட்டு, ஏ போர்டில் ஏழு சைபர் தான் நம்மளோட டார்கெட். இந்த டார்கெட் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். சைபர் நாலு நாற்பது எழுபத்தெட்டு, சைபர் ஏழு நாற்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு எழுபது எழுபத்தாறு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலுன்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் சைபர் நாலு நாற்பது, சைபர் ஏழு எழுபது, ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற டார்கெட்டில் உங்கள் கணக்கில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்குது, சைபர் கிடச்சிருக்குது. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்தாலும் வரலாம். ஏன்னா ரெண்டு சைபர் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றா நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதில் ஒரு ஒரு ஒன்றா நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு சைபர் அடிச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு சைபர் எடுத்துகிட்டு வந்தாலும் வரலாம். அதனால் சைபர். ஒருவேளை சைபர் மிஸ் ஆச்சுன்னா சைபரோட பவர் வந்து அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா? அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் கேம்.
நாளைக்கு சைபர் ரிட்டன் வந்துச்சு அப்படின்னா சைபர், அப்படி வரலன்னா அது பவர், அப்படி அப்படி தான் எடுத்துருக்கிறேன். நம்ம ஃபார்முலாவில் இப்படி தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. அதனால் வந்து அஞ்சாம் நம்பரையும் அதோட சைபரையும் கொடுத்துருக்கிறேன். இப்போ நான் கொடுத்துருக்கிற கணக்கு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் சைபரும் எகைன் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு guessing மட்டும்தான், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஏழு அல்லது நாலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் இறங்கணும். ஸோ அது வந்து பிசியில் தான் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் தில்லுக்கு திட்டாக கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பரையும் இந்த நாலாம் நம்பரையும் எடுத்துருக்கிறேன். ஸோ எனக்கு எப்படி எடுத்தாலும் இப்படி தான் வருது. இந்த ரெண்டில் ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் எடுத்துருக்கிறேன் ஸ்ட்ராங்காக. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். ஸோ இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழு அல்லது நாலு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதேமாதிரி பெண்டிங்கில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் தான் வர மாதிரி தோணுது. அதனால் துணிஞ்சு நான் பிசியில் தான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு எங்கே வருது அப்படிங்கிறத கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழு நாலு நம்ம கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி நாலு, எட்நூற்றி ஏழு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி நாற்பது, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, எட்நூற்றி எழுபது, எட்நூற்றி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி எழுபத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தேழு, ஐநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி அறுபத்தேழு, ஐநூற்றி நாற்பத்தேழு, ஐநூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். உங்கள் கணக்கில் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான் நண்பர்களே. உங்களோட guessing மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.